காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்கள் வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டிக்கலாம்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது பொதுவாகவே கா ஒரு ஒரு நம்ம ஒரு க்ரௌடுன்னு நம்ம அசஸ் பண்ணுறோம்னா அது நாங்கள் ஒரு ஸ்கேல் எடுப்போம். அதாவது ஒரு லூஸ் க்ரௌட், ஒரு லூஸ் க்ரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் க்ரௌட், ஸ்டாண்டிங் க்ரௌட்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஒரு டென்ஸ் க்ரௌட் அதெல்லாம் ஒரு four point five to five square ஃபீட்டில் ஒரு ஆள் நிற்கலாம். ஸோ இது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது அதே மாதிரி அந்த க்ரௌடுடைய கேரக்டர் ஒரு low risk, moderate, high risk, இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு லோ லோ ரிஸ்க் க்ரௌடுன்னா ஒரு policeman for two fifty to three hundred per people, அதான் லோ ரிஸ்க் கொடுக்கக்கூடிய பந்தோபஸ்து. அடுத்ததாக மாடரேட், மாடரேட் ஸ்கேல் இருந்ததுன்னா one policeman for hundred to hundred and fifty people. High ரிஸ்க்னா one policeman for fifty people. இங்கே இங்கே இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு அங்கே கொடுத்த வந்து பந்தோபஸ்து வந்து ஐநூறு காவலர் அதிகாரிகள், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் மூன்று ஏடிஎஸ்பிஸ், நாலு டிஎஸ்பிஸ், பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ், ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ், மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக அது ஐநூற்றி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு ஸ்ட்ரென்த் கொடுத்துருக்குறாங்க.